மகரிஷியினுடைய விழா, மாமுனிவருடைய விழா, அருள் தந்தையினுடைய விழா, அவருக்கு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடுகின்ற விழா. முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் அடக்கமான பிறகு, அதாவது அடக்கமான பிறகு என்றால் அவர்கள் உயிர் துறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மக்களால் போற்றப்படுவார்கள். ஆனால் இந்த மாமுனிவர் அடக்கமாக இருந்தே மக்களிடத்திலே புகழ் பெற்றவர். ராமலிங்க அடிகளாருடைய வலியுறுத்தி தானும் வாழ்ந்து மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று விரும்பிய மாமுனிவர் தான் அருள் தந்தை வேதாத்திரி அவர்கள் ஆவார்கள். அவர்களுடைய அறிவாற்றலை போற்றவும் மக்கள் பணியை மதித்து அவர் வழியில் நடைபெறவும் எண்ணி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாமன்றத்தின் சார்பில் நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.